வானம் காற்றை காட்டும், கிரகம் விதியை மாற்றும். ஜூன் மாதம் ஒரு பயணப்பட்ட நிலை. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதி. சுருக்கம் இல்லை, முழு விளக்கம்தான். ஜூன் 2025 மாத ராசி பலன். ஜனன ராசியை அடிப்படையாக வைத்து வாசிக்கவும். வாக்கிய ஜோதிட முறையில் கணிக்கப்பட்ட பலன்கள். மேஷம், சந்திர ராசி. மேஷம், தூண்டில் போட்ட மீன் போல வாய்ப்புகள் நெருங்கும். வேலை, உயரதிகாரிகளின் உதவி பெறும். புதிய பொறுப்புகள் வரும். கல்வி, ஸ்டுடி செய்ய நல்ல நேரம். போட்டித் தேர்வில் வெற்றி வாய்ப்பு. திருமணம், திருமண முயற்சிகள் முன்னேறும். கல்யாண பேச்சுவார்த்தை கைகூடும். குடும்பம், குடும்பத்தில் அமைதி, ஆனந்தம். பூர்வ ஜென்ம புண்ணியம் பலிக்கும். பணம், வருமானம் நிலையாக இருக்கும். சிறு அளவில் சேமிக்க முடியும். உடல் நலம், உடலில் சக்தி இருந்தாலும் தலையில் வலிகள் ஏற்படலாம். ரிஷபம், மௌனம் பேசும் மாதம். மனதை கேட்டுக்கொள். வேலை, அலசல் வேலை அதிகம். பொறுமையோடு நடக்க வேண்டும். கல்வி, குறுக்கீடுகள் வரும். ஆனால் கடைசி வாரம் நன்மை தரும். திருமணம், குடும்பத்தினரின் அனுசரணையுடன் விஷயங்கள் ஓரளவுக்கு செல்லும். குடும்பம், வீட்டு செலவுகள் சற்று அதிகம். இடையில் ஓர் உல்லாசம். பணம், செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய காலம். தேவையற்ற கடன் தவிர்க்கவும். உடல் நலம், ஜீரண கோளாறு, தூக்கக்குறைவு போன்றவை கவலை தரும். மிதுனம், வாய்ப்புகள் வாகைகளாய் வரும். விழித்துப் பார்ப்பது உந்தான் வேலை. வேலை, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மரியாதையும் கூடும். கல்வி, ஆர்வத்துடன் படித்தால் நல்ல மதிப்பெண். புது பாடங்களில் சுவாரஸ்யம். திருமணம், சுபமான தகவல்கள் வரும். திருமண நேர்முகம் திடீரென அமையும். குடும்பம், உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை. பணம், வருமானம் சீராக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம். உடல் நலம், சிறு தொல்லைகள் தவிர பெரிய பிரச்சனை இல்லை. கடகம், மனம் அடங்கினால் மழைக்காலம் கூட நன்மை தரும். வேலை, பதவி உயர்வு வாய்ப்பு. பணி சார்ந்த பயணங்கள் கூட. கல்வி, ஆர்வம் அதிகமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி. திருமணம், சில தடைப்பட்ட விஷயங்கள் இனிமேல் வழிபடும். குடும்பம், குடும்பத்தில் உற்சாகம் அதிகரிக்கும். உறவுகளில் புத்துணர்வு. பணம், சேமிப்பு பெறும். வருமானம் ஓரளவுக்கு மேன்மை பெறும். உடல் நலம், திடீர் காயம் அல்லது அலர்ஜி வரலாம். முன்னெச்சரிக்கையாக இருங்கள். சிம்மம், தீர்மானம் செம்மையாக இருந்தால் ஜூன் மாதம் வெற்றி கூடு.
வேலை. மேலதிக சுமைகள் வரும். பொறுப்போடு செயல்பட வேண்டிய தருணம். கல்வி. சோர்வு வரலாம், ஆனால் சபாராஸ்டடிக்கால் வெற்றி நிச்சயம். திருமணம். பிறந்த வீட்டினரின் ஆதரவுடன் முடிவுகள் வரும். குடும்பம். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சமதளமாகும். பணம். செலவுகள் கட்டுக்குள் வைத்தால் நன்மை. உடல் நலம். மன அழுத்தம் தவிர மற்ற பிரச்சனைகள் இல்லை. கன்னி. புதிய திசைகள் பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும். வேலை. புதிய ஒப்பந்தம் அல்லது பதவி உயர்வு சாத்தியம். கல்வி. புத்திசாலித்தனத்தால் முன்னேற்றம். ஆசான் திருப்தி அடைவார். திருமணம். நெருக்கமான உறவுகள் திருமண யோசனையை கொண்டுவரும். குடும்பம். உறவினர்களுடன் சந்திப்பு ஏற்படும். ஆனந்தம் நிறைந்த தருணங்கள். பணம். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி. சேமிப்பில் கூடுதல். உடல் நலம். இடுப்பு பகுதி மற்றும் வயிற்று கோளாறுகள். துலாம். சந்திர ராசி துலாம். அமைதியானது அறிவாளாகும் நேரம். எச்சரிக்கையுடன் நன்கு வாழலாம். வேலை. அலுவலகத்தில் சில போலிட்டிக்ஸ்கள் இருக்கலாம். நேர்மையாக இருந்தால் மேலாளர்கள் ஆதரிக்குவர். கல்வி. மிதமான முயற்சியும் புத்திசாலித்தனமும் மாண்ட மதிப்பெண்களை தரும். திருமணம். காதல் விவகாரங்களில் பைமலி எக்ஸெப்டன்ஸ் தேவைப்படும். தற்காத்துக்கொள். குடும்பம். சுப நிகழ்ச்சிகள் தள்ளிப்போகலாம், ஆனால் பின் நேரம் நல்லது. பணம். தேவைக்கு சற்றே மேல் வருமானம். அன்னெசரி நோப்பிங் கட்டுப்படுத்துங்க. உடல் நலம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சரியாக உறங்கணும். விருச்சிகம். நிழலில் இருந்து வெளிச்சம் வரும் மாதம். யாரையும் குறைவாக மதிக்காதீர்கள். வேலை. முயற்சிக்கு கிடைக்கும் பலன், ஆனால் கொஞ்சம் தாமதம். கல்வி. தேர்வுகள் நெருங்கும் நிலையில் தயக்கம் வேண்டாம். திருமணம். திடீரென சுபசமயம் அமையலாம். மேட்ச்மேக்கிங் சாத்தியம். குடும்பம். மாமனார் குடும்பம் மற்றும் உறவுகளுடன் நெருக்கம் அதிகரிக்கும். பணம். கடனை அடைப்பதற்கான சந்தர்ப்பம் வரும். சொத்துச் சேர்க்கை யோகம். உடல் நலம். மூட்டு வலி, காய்ச்சல் போன்றவை கவலை தரும். தனுசு. வானத்தில் வெள்ளிக்கிரகம் சிரிக்கிறது. வெற்றி பக்கத்தில் நிற்கும் மாதம். வேலை. நல்ல முன்னேற்றம். மரியாதையும் ஊதியமும் கோம்போ ஓப்பர் மாதிரி வரும். கல்வி. வெளிநாட்டு ஹையர் ஸ்டடீஸ் யோசனை கைகூடும். திருமணம். பெற்றோர் ஒப்புதல் பெறும் காதல் திருமணம் சாத்தியம். குடும்பம். சகோதரர்களோடு மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் லவ் வின்ஸ். பணம். இடமாற்றம், புது தொழில் தொடக்கம் ஆகியவை லாபத்தை கொடுக்கும். உடல் நலம். கொழுப்பு, செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள். உணவில் கட்டுப்பாடு தேவை. மகரம். அமைதியோடு அவசரங்களை சமாளிப்பதுதான் வெற்றியின் சிகரம்.
வேலை. உழைத்ததை விட ரிகோக்னிகன் கொஞ்சம் தாமதமாக வரும். காத்திருக்கச் செய்கிறது. கல்வி. மனதில் குழப்பம் இருந்தாலும் கடைசி நேர தயாரிப்பால் வெற்றி. திருமணம். மைச் வரலாம். ஆனால் மனநிலை உறுதியானதாக இருக்கணும். குடும்பம். குடும்பத்தில் ஒருவருக்கு சுகாதார பிரச்சனை. கவனம் தேவை. பணம். பழைய பாக்கிகளை கட்டி முடிக்கும் நல்ல சந்தர்ப்பம். உடல் நலம். வயிற்று சம்பந்தப்பட்ட சிக்கல்கள். எஸ்பெஷல்லி அவுட் சைட் போர்ட் தவிர்க்கவும். கும்பம். பொறுமை கடல் போல இருக்க வேண்டும். காற்று மாறும். வேலை. புதிய வாய்ப்புகள் வரும். திடீர் மாற்றங்கள் எம்ப்ளாயி டிரான்ஸ்பர் கூட இருக்கலாம். கல்வி. போட்டிகளில் ஸ்ட்ரகல் இருந்தாலும் இறுதி வெற்றி உண்டு. திருமணம். நெருக்கமான நம்பர் உறவாக மாறும் சாத்தியம். குடும்பம். தாய்மையாரின் ஆசீர்வாதம் மிகுந்த பலன் தரும். பணம். தங்கம் அல்லது நிலம் வாங்கும் சந்தர்ப்பம். உடல் நலம். காது, கண் சம்பந்தப்பட்ட குறைவு தவிர நலமாக இருக்கலாம். மீனம். மழை வந்தாலும் வானம் அழகாகத்தான் இருக்கும். கஷ்டத்தில் கூட நன்மை இருக்கிறது. வேலை. பழைய நம்பர் ஒரு நல்ல வாய்ப்பு தரலாம். Trust your instincts. கல்வி. சின்னதொரு டிஸ்ட்ரெக்ரன் இருந்தாலும் ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் நல்லது. திருமணம். விதி நேரம் சேரும் போது யாரும் தடுக்க முடியாது. திருமண யோகம் இருப்பது உறுதி. குடும்பம். வீட்டு சுப நிகழ்ச்சி அல்லது பிள்ளை யோகம். பணம். வருமானம் அதிகரிக்கும். ஆனா விலை உயர்வு, பெட்ரோல், குரோசரீஸ் இப்படி செலவுகள் கூடும். உடல் நலம். தைராய்டு அல்லது பிபி பாதிக்க வாய்ப்பு. மாதாந்தம் சோதனை அவசியம். ஜூன் மாதம் ஒரு நுட்பமான ரீசெட் மாதம் போல இருக்கும். யாருக்கும் எல்லாமே சரியாக இருக்கும் மாதம் கிடையாது. ஆனா நேரம், நம்பிக்கை, நியாயம் இருக்கும்போது கிரகங்களும் சாய்த்தரணியாய் திரும்பும். பரிகாரமாக சனி பகவானுக்கு நவகிரக சாந்தி ஜபம் நல்லது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள்ளு விளக்கேற்றுவது பலனளிக்கும். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுங்கள். அதுவே வாழ்வியல் சக்தி.